Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு காத்தால நான் வெஜிடபிள்ஸ், துளசி பூ இதெல்லாம் வாங்குறதுக்கோசரம் நான் க கடைக்கு போயிருந்தேன். போன டைமில் வந்து யூஸ்வலாக ஒரு பூ அந்த ஃபுட் ட்ரக் இதெல்லாம் இருக்கிற ஒரு ஆங்கிளில் வந்து பின்னாடி எப்பயுமே ஒரு லேக் ஒன்று உண்டு. என் குழந்தை சின்ன ச- வயசுல ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறச்ச அந்த ஸ்கூல்லேருந்து அந்த கரையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் கூட கூட்டின்னு போயிருக்கா. நாங்கள் அந்த லேக்குக்கு போகிறதே கிடையாது. கண்ணில் அப்படி தாண்டி தாண்டி போயிட்டு வருவோமே தவிர ஒரு நாள் கூட அதுக்குள்ள போனதே கிடையாது. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண, பேக் ஃபுல்லு காய் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அந்த ஸ்ரீனிவாசர் கோவில்ல போய் ஒரு you turn பண்ணி கையை கூப்பிட்டு வந்துடலாம்னு இப்படி உள்ள போனா அந்த சரி நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு அந்த கரையை வந்து நான் கம்ப்ளீட்டா லேக்ல ஒரு வாக் போயிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு. அன்பிலீவபிளி அன்பிலீவபிளி ஒரு சொர்க்கத்தை நான் இன்னைக்கு பார்த்தேன். இவ்வளோ நாள் கால் கீழே ஒரு சொர்க்கம் இருந்தது, அதை கவனிக்காம நான் இப்படி மிஸ் பண்ணியிருக்கேன். டெஃபினட்டா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு இடத்துல ரெகுலர் வாக்கிங் போயினா நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு அரை மணி நேரம் பீஸ்ஃபுல்லா லைஃப்ல இருந்துட்டு வர முடியும். நான் அதை இன்னைக்கு ரொம்ப நல்லா ரியலைஸ் பண்ணேன். நான் அனுபவிச்ச அந்த சொர்க்கத்தை நீங்களும் அனுபவிக்கணும்ட்டு கம்ப்ளீட்டா ரெக்கார்ட் பண்ணின்னு வந்திருக்கேன். நீங்க தயவு செய்து இன்னைக்கு இ- ஒரு பிட்டு கூட மிஸ் பண்ணாம கம்ப்ளீட்டா என்னோடயே நீங்களும் வாக் பண்ணி அஹ், நான் பார்த்த அஹ், அந்த சொர்க்கத்தை நீங்களும் பாருங்கோ. இன்பிட்வீன் நிறைய நியூ நியூ ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் காமிச்சிருக்கேன். எனக்கே அதெல்லாம் சர்ப்ரைஸ் தான். ஸோ நீங்களுமே அதை பாருங்க, எப்படி இருந்ததுன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்கோ அந்த சொர்க்கத்துக்கு போகலாம்.
எங்கள் ஆற்றுக்கிட்ட இருக்கிற ஒரு ரொம்ப நாளாக இதை காமிக்கணும்னு வாக்கபிள்லேயே இந்த லேக் ஒன்று இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பாருங்க. People are walking. Wow, amazing. இதுதான் பெங்களூர். எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான இதே ஏரியாவில் மூணு இருக்குது உங்களுக்கு. எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் அந்த மாதிரிலாம் கூட வந்து பண்ணுவாங்க. இது கோவிலோட பின்னாடி பார்ட். மின் பக்கம் ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, தெரியறதா? இது இது ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் இங்கே இருக்குது. இந்த கோவிலோட பேக் சைடு.
ப்ளீஸிங்காக இருக்குது. எங்கெங்கேயோ ட்ரிப்பு போய் எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு போய் பார்க்கறதுக்கு நம்ம ஆத்து வாசல்லையே இருக்கிற இந்த லேக் எவ்வளோ ப்ளசண்ட்டாக, மனசுக்கு இதமாக, ரம்யமாக, காலை வேலையில் அந்த சன்லைட்டோட பார்க்கறதுக்கு. வேப்ப மரமே பெங்களூரில் கொஞ்சம் கம்மி தான். இங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது. நிசப்தமான இடங்கள் இப்போ ரொம்ப கம்மியாயிண்டே வருது. வண்டிகளோட இறைச்சலும் இதுவும்.
ஸோ இந்த கம்ப்ளீட் வீடியோ பார்த்தேன்னாக்கா ஃபில்டர்லாம் எதுவும் கிடையாது, நேச்சுரல் கலர். நான் பொதுவாகவே எந்த ஃபில்டரும் என் வீடியோவில் யூஸ் பண்ண மாட்டேன்.
இந்த மாதிரி இடத்துலலாம் எனக்கு வந்து வாக்கிங் பண்ணணுன்னு தான் ஆசை. எங்கே பார்ப்போம், பின்னாடி ஒரு காலத்தில் எல்லாம் பண்ண முடியறதான்னு. இந்த நாரைகள்லாம் அழகாக இருக்குது, நிறையா தெரியறதா? ரிட்டையர் ஆனவாளோட லைஃப் ரொம்ப அழகாக இருக்குது. சரி, காத்தால வாக்கிங் எல்லோரும் அழகாக போயின்னு இருக்கா. சரி, இந்த ஆங்கிள்லேருந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. லைக் பியூட்டிஃபுல் ப்ளே வியூ இது. ப்ராபப்ளி அந்த ஆங்கிளில் போய் சன்லைட்டோட காமிக்கிறேன், அது இன்னும் அழகாக இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் அங்கே வெளியில் வந்து காலையில் சம்டேஸ் வந்து இங்கே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். நான் கூட ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அந்த இடத்துல வந்து அந்த இது அந்த இடம் தான், அந்த ப்ளூ இது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு ட்ரக் மாதிரி நிற்கும். அந்த இடத்துல வந்து சாப்பிட்றச்ச அந்த சன்னோட இவர் நம்ம கூடயே நடந்து வராரு, வழி காமிச்சின்னு போகிறார் போல இருக்கு. நீ போமா, நான் பின்னாடியே வரேன். இதான் இந்த வித்யாரண்யபுரம் மெயின் ரோடு. ஸோ உங்களுக்கு பார்த்தேன்னாக்கா அப்படியே வந்து ஜஸ்ட் இங்கே ஒரு ரைட்டு ஸ்ரீனிவாசரோட ஆர்ச் இருக்கும், கோவிலோட ஆர்ச். அங்கே உள்ளே வந்தேன்னாக்கா இந்த இதுக்கு வரலாம் நீங்கள். இந்த வியூ பாருங்க.
பா, மூங்கில் காடுகள் எப்படி இருக்குது பாருங்க. எங்கள் ஆற்றுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு ஹிடன் ஜெம். ஹிடன் ஜிம்மில் ஓப்பனாக தான் இருக்குது எல்லாருக்கும். நான் உங்களுக்கு இது வரைக்கும் காமிச்சதில்லை. ஸோ எப்படி இருக்குது பாருங்க. முன்னாடி இப்படி ஒரு ரூட் இருந்தது போல் இருக்குது. இப்போ அங்கே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எப்படி ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ப்ராபப்ளி பீப்புளாக நல்ல டிஸ்டன்ஸ். ஆ இப்போ பாருங்கள், சன்லைட்டோட என்ன அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்த ஆற்றுக்கிட்டேயே வச்சுட்டு யாராவது ஒருத்தர் நடக்கலைன்னா எல்லாரும் கீழே கழுவி கழுவி ஊற்றுங்கோ பார்க்கலாம். என்ன பண்ணுறது? கால வேலையில் நமக்கு வேறு மாதிரியான ஒரு வேலைகள் இருக்குது. அப்படி எக்கச்சக்கமான பீப்புள் இங்கே நடக்கிறாளான்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக அப்படியே தான் இருக்குது. எங்கள் மாமனார் வந்தாருன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவார். இப்பயுமே அவர் வந்து அப்பார்ட்மெண்ட் கீழே நடங்கோன்னு சொன்னால் அவருக்கு I don't like இட்டுன்றவார். இப்படி நடக்கிறது தான் அவர் ப்ரிஃபர் பண்ணுவார். இப்போ எத்தனை ஃபோட்டோ எடுக்கிறது, அவ்வளோ எடுத்திருக்கேன் நான். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ரெசிடென்ஷியல் ஏரியா அந்த பக்கம்லாம். ஸோ நீங்கள் வாக் பண்ணிவிட்டு ரெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அழகாக கொடுத்துருக்கா. இப்போல்லாம் வந்து இங்கே நிறையா எல்லா ஊர்லேயுமே இந்த ஜிம் இருக்குது. வாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜிம் பண்ணலாம். இதுக்குள்ளே போய் காமிக்கிறேன். வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுருக்கா.
ட்ராஷ் போடுறதுக்கு இருக்குது. என்ன இல்லை, இங்கே அழகாக பார்க் மாதிரி வச்சுருக்கா. ரிலாக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் கிளாஸாக ஃபோட்டோ எடுக்கலாம் வந்து. டு not throw கார்பேஜ்ன்னு சொல்லி இங்கே குப்பை தொட்டி வச்சுருக்கா. மக்கள் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். என்ன ஒருத்தர் பார்த்துட்டு உள்ளே போய் பாருங்கள் மேடம் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் தான் சொன்னேன், வீடு பக்கத்துலேயே வச்சுண்டு இப்படி வந்து பார்க்காம இருக்கிறத போல் ஒரு அசிங்கம் வேற ஒன்றும் கிடையாது. பேர்ட் சத்தம் பாருங்க. My God, தேவலோகத்தில் இருக்கோம் நம்ம. நிஜமாவே கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். இதை மட்டுமே இன்னைக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. அது வியூ பாயிண்ட்டுக்குன்னு வச்சுருக்கா. ஃபோட்டோலாம் வந்து எடுக்கலாம். சோஃபார் இதுக்குள்ளே வரத்துக்குலாம் ஒன்றும் காசு வாங்கலை. கிட்ஸு ப்ளே ஏரியா கூட இருக்குது பாருங்க. சன்னோட இன்னைக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, சன்லைட்டு காத்தால செம்மையாக இருக்குது. ஐயோ, யாரோ பின்னாடி பாட்டு போட்டுன்னு வரோம். ஒரு ராட்சச புத்து. My God. Of course இந்த இடத்துல இந்த புத்து இல்லைன்னா அப்புறம் என்ன? இவ்வளோ காடு, மூங்கில் மரங்கள் இதெல்லாம் இருக்கும்போது இந்த புத்தும் இதில் இருந்தாயே ஆகணும். மஸ்ட் இது ஆக்சுவலாக. ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த இயற்கை அழகை ரசிச்சுட்டே நடக்கிறச்ச ஒரு நல்ல கர்நாடிக் பாட்டு பீஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணிகிட்டே போகணும். பாருங்கோ எத்தனை சத்தம் ஃபோனில் பேசிட்டு இந்த ஒரு அமைதியை சத்தத்தில் பேசின்னு போயிட்டே இருக்கா. நிறையா பேருக்கு வந்து வாக்கிங் பண்ணச்ச யார்கிட்டையாவது ஃபோன் பேசிகிட்டே நடந்தாக்கா அவளுக்கு வந்து நடக்கிறது தெரியாதுன்ற மாதிரி இருக்குது. எனக்கு முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூச்சு வாங்கும். ரெண்டாவது பொதுவாக நான் யார்கிட்டையும் ரொம்ப நேரம் பேச மாட்டேன்.
ஒருப்படியோட காசிப், வீட்டு காசிப் போயின்னு இருக்கு. ஒருத்தரோட நடக்கிறது. ஆல்மோஸ்ட்டு இந்த இதுக்கு எண்டுக்கு வந்துட்டேன். வாக்கிங் ட்ராக்கோட ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டேன். எவ்வளோ பியூட்டிஃபுல் ட்ராக், நீங்களுமே என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். வாசல்லையே ஒரு அழகான ஸ்ரீனிவாசர் இருக்கார். வாக்கிங்கை முடிச்சுட்டு அவருக்கும் கையை கூப்பிட்டு, ஓ இல்லையா, முடியலையா, இன்னும் அவ்வளோ தூரம் இருக்கா, முடிஞ்சுட்டு தோக்கம்னு நினச்சேன். நல்லா மூச்சு வாங்கிறது. அப் நல்லா பெருசு, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் நடந்தது. ஒரு கம்ப்ளீட் ரவுண்டு, ஒரு மூணு ரவுண்டு அடித்தா கூட போகிறோம் ஒரு நாளைக்கு. இப்போ தான் கேட்டேன், ஒரு கிலோமீட்டர் இருக்குமா. நான் நினச்சேன் அந்த டர்னிங் வந்த உடனேயே எண்டுக்கு வந்துட்டோம் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். இந்த வீட்டுக்காரெல்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணவா, இப்படி ஒரு அழகான வியூவோட அந்த காலத்தில் வாங்கி போட்டிருப்பா. இப்போல்லாம்னா பல கோடிகள் ஆகிடும். எப்படி இருக்கு பாருங்க, பயமே இல்லை, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே இருக்குது. ஒரு ஐநூறு ஐநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி மூணு இருக்குது. முடிஞ்சால் அடுத்தடுத்த இடத்துல அந்த ரெண்டுத்தையும் காட்டுறேன். நான் ரெகுலராக போகிற சாய்பாபா கோவில் பின்னாடி ஒன்று இருக்குது, இந்த பக்கம் பெட்ரோல் போடுற இடத்துல ஒன்று இருக்குது. இன்றைக்கி நீங்களும் என்னோட சேர்ந்து வாக்கிங் பண்ணிகிட்டே உட்காந்த இடத்துலையே ஒர்க் அவுட் ஆகிடுத்து நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இன்றைக்கி இங்கே ஏதோ ஒரு கோவில் இருக்குது, I think Pillaiyar கோவில் நினைக்கிறேன். இந்த கோபுர தரிசனத்தையும் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எல்லாம் பாருங்கள் ஒரே நேரத்தில் வாக்கிங். ஓ, கோவிலுக்கு போகிறதுக்கு வேற அழகாக இங்கேருந்து ஒரு என்ட்ரன்ஸு கொடுத்துருக்கா. எக்ஸலண்ட்பா. கீழே நின்று நம்மளும் போய் கையை கூப்பிட்டு வந்துடலாம் வாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ காலங்கத்தால் இப்படி ஒரு அமக்கலாம் இன்னைக்கு. இல்லை, நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன், முடிஞ்சிருத்துன்னு நினச்சி இன்னும் முடியலை. உட்காராதீங்க, நடங்க நடங்க, இன்னும் கொஞ்சம் தூரம்தான் இருக்கு, முடிச்சிடலாம்.
எல்லா மாத்திரையும் நடந்துடலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம டெய்லி நடந்தோம் அப்படின்னாக்கா மெடிசனே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா நாலேஜ் தெரியறதே, ஆனால் புத்தி வேலை செய்ய மாட்டேங்கிறது. என்ன பண்ணுறது? உங்களுக்கெல்லாம் மூச்சு வாங்குறதா? எனக்கு ரொம்ப வாங்குறதுப்பா. ஏன்னா ஆற்று வேலை மட்டுமே பண்ணின்னு இருக்கேன். வேறு வேலைகள்லாம் வாக்கிங் எக்ஸசைஸுன்னு போயின்னு இருந்தவ, ஜிம் போனவ, சடனாக அப்பா படுத்த உடனே எல்லா ஆக்டிவிட்டியும் நின்று போயிடுத்து. ஸோ இப்போ திடீர்னு இப்படி நடந்தால் மூச்சு வாங்குறது. நல்ல ஷூ போட்டுன்ட்டா நடக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, கால் வலிக்காது, ஒன்றும் இருக்காது. ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இன்னும் முடியலை, அங்கே டர்ன் பண்ணி போகணும் போல இருக்கே. தப்பு கணக்கு போட்டுட்டியே மாலா, நடந்துடலான்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டியே. போயிட்டே இருக்கு. இங்கே பெரியவாலாம் மேட் எடுத்துட்டு யோகாவுக்கு போயின்னு இருக்கா. எங்கே நடக்கிறதுன்னு தெரியல. நடந்து முடிச்சு எடுத்தா இல்லை இனிமே தானா? எப்படியே போயிடலாம் போல இருக்கு ரோடு. அந்த சைடு நடந்து போகிறவாளுக்கு இருக்குது. இங்கே ஏதோ ஒரு சீட்டிங் ஏரியா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணின்னு இருக்கா. ஆ எந்தாச்சும் என்ட்ரன்ஸ். எங்கள் ஆத்துக்காரங்க நிற்கிறார். நாங்கள் ஸ்டார் பஸாரில் காய் வாங்க வந்தோம். இது அன்பிளான்டு. இன்றைக்கி எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும். ஸோ நான் என்ன சொன்னேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு சொன்னேன். சரி ஆற்றுல கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கேன் இன்றைக்கி அப்படின்ட்டு சடக்குன்னு இதுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். காய்கறி பை வண்டியில் இருக்குது, வாசலில் வச்சுட்டு வர முடியாது. ஸோ அதனால் எங்கள் ஆத்துக்காரர் என்ன சொன்னார், நான் இங்கே வண்டியில் நிற்கிறேன், நீ போய் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வான்னு. ஒரு ரவுண்டுன்றது இவ்வளோ பெரிய ரவுண்ட் ஆகும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. இந்த கேட்டுக்கு வெளியில் இருக்கிறது தான் வந்து ஸ்ரீனிவாசர் கோவில். இதுதான் கேட்டு என்ட்ரன்ஸ். இதுதான். என்ன புஷ்ஷாக இருக்குது பெங்களூர், கேட்கவே வேண்டாம். இதுதான் கேட்டு. கேட்டை விட்டு இப்படி வெளியில் வந்துட்டேன்னாலே ஸ்ரீனிவாசர் ரொம்ப பெரிய ஸ்ரீனிவாசர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ரோட்லேருந்து பெருமாள் தெரிவார், சேவிச்சுட்டு அப்படியே அதுக்கு போயிட்டே இருக்கலாம். So thank you for வாட்சிங். Bye bye all.